இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் உறுதியென இஸ்ரேலை நேரடியாக மிரட்டிய ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர். முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த மற்றொரு நபரும் லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகளால் கைது. கனடாவின் சீக்கிய குருத்வாரா வளாகத்தில் காலிஸ்தான் தூதரகம் திறக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் சர்ச்சை. இந்தியா மீது விதிக்கப்பட்டுள்ள வர்த்தக வரிகளை அடுத்த 24 மணி நேரத்தில் மிக மோசமாக உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவிப்பு. ட்ரம்பின் அணு ஆயுத மிரட்டலுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்த ரஷ்யா அணு ஆயுத ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஹிஸ்புல்லா தலைவர் நைம் காசிம் தொலைக்காட்சி உரை ஒன்றில் இஸ்ரேலுக்கு நேரடியாக மிரட்டல் விடுத்துள்ளார். லெபனான் மீது மீண்டும் ஒரு விரிவான போரை இஸ்ரேல் தொடங்கினால் ஏவுகணைகளால் பழி தீர்க்கப்படும் என தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா படைகளின் ஆயுத பலத்தின் எதிர்காலம் தொடர்பில் லெபனான் அமைச்சரவை விவாதித்த நிலையிலேயே நைம் காசிம் இஸ்ரேலை அச்சுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் பாரியதொரு தாக்குதலை லெபனானுக்கு எதிராக இஸ்ரேல் முன்னெடுக்கும் என்றால் ஹிஸ்புல்லா, லெபனானின் இராணுவம் மற்றும் லெபனானின் மக்கள் அதை எதிர்கொள்வார்கள் என்றும் காசிம் தெரிவித்துள்ளார். மேலும் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்குள் ஏவுகணை மழைக்கு வழிவகுக்கும் என்றும் 8 மாதங்களாக இஸ்ரேல் கட்டிய அனைத்து பாதுகாப்பு அரணும் ஒரு மணி நேரத்திற்குள் சரிந்துவிடும் என்றும் காசிம் தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பல மாத சண்டையை நவம்பர் மாதம் அமெரிக்க மத்தியஸ்தம் முடிவுக்கு கொண்டு வந்தது. அமெரிக்க ஆதரவு இஸ்ரேல் முன்னெடுத்த கொடூர தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் உயர்மட்ட தலைவர்கள் பலர் கொல்லப்பட்டதுடன் ஆயுதங்களின் பெரும்பகுதியையும் ஹிஸ்புல்லா இழந்தது. இருப்பினும் ஹிஸ்புல்லா அமைப்பு கட்டுக்கோப்பாக இருப்பதாகவும் தேவையெனில் உயிரை விடவும் தயாராக போராளிகள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வேறு எந்த விவாதத்திற்கும் முன்னர் இஸ்ரேல் லெபனானில் தனது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவதன் மூலம் போர் நிறுத்தத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த மற்றும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபர் சஷீந்திர ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் இராஜாங்க அமைச்சராக செயல்பட்ட இவர் கடந்த அரசாங்க காலப்பகுதியில் சீன நிறுவனம் ஒன்றிடமிருந்து தரமற்ற கரிம உரங்களை இறக்குமதி செய்ததற்கான புகார்களுக்காக இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இந்த ஊழல் விவகாரம் அரசாங்கத்திற்கு பெரும் நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு விசாரணையின் பின்னர் அதிகாரிகள் அவரை உடனடி கைது செய்துள்ளனர். மகிந்த ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த பல முக்கிய அரசியல் நபர்கள் மீது கடந்த காலங்களில் ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் சஷீந்திர ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் சர்ரே பகுதியில் உள்ள சீக்கிய குருத்வாரா வளாகத்தில் காலிஸ்தான் தூதரகம் என குறிப்பிடப்படும் அமைப்பொன்று அமைக்கப்பட்டுள்ளமை இந்தியாவில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன.
இந்தியாவில் காலிஸ்தான் இயக்கம் பல ஆண்டுகளாக தடை செய்யப்பட்ட நிலையில் அதன் ஆதரவாளர்கள் தற்போது கனடா மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து செயல்பட்டு வருகின்றனர். இந்த இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் இந்திய அரசாங்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் என்பதும், கனடாவில் குறிப்பாக ஹிந்து கோவில்கள் மீது தாக்குதல், இந்தியர்களுக்கு எதிரான வன்முறைச் செயல்களில் அவர்களது தொடர்புகள் இருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆனால் இதனை அலட்சியம் செய்துள்ள கனடா அரசாங்கம் அரசியல் லாபங்களுக்காக காலிஸ்தான் பயங்கரவாதிகள் மீது எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற விமர்சனங்களும் எழுகின்றன. இந்நிலையில் சர்ரே பகுதியில் உள்ள குருத்வாரா வளாகத்தின் ஒரு கட்டடத்தில் காலிஸ்தான் குடியரசு என எழுதிய பலகை வைக்கப்பட்ட தூதரகம் திறக்கப்பட்டுள்ளமை இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தூதரகம் அமைக்கப்பட்ட கட்டடம் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாண அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட நிதியில் கட்டப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியா மீது விதிக்கப்பட்டிருந்த 25% வர்த்தக வரிகளை அடுத்த 24 மணி நேரத்தில் மேலும் அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இது இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்கிறது என்பதற்கும் இந்தியாவின் உயர் வர்த்தக கட்டுப்பாடுகள் காரணமாகவும் எடுக்கப்படும் நடவடிக்கை என அவர் தெரிவித்துள்ளார். ஒரு வெளிநாட்டு ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் ட்ரம்ப், நாங்கள் ஏற்கனவே 25% வர்த்தக வரி விதித்துள்ளோம். ஆனால் அவர்கள் தொடர்ந்தும் ரஷ்ய எண்ணெய் வாங்குவதால் அந்த வரியை அடுத்த 24 மணி நேரத்தில் மிக மோசமாக உயர்த்தப் போகிறேன். அவர்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதால் போர் இயந்திரத்தை இயக்குகிறார்கள். இதை நான் ஒருபோதும் ஏற்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் அமெரிக்காவுடன் இந்தியாவின் வர்த்தக ஒத்துழைப்பு மிகக் குறைவாகவே நடைபெறுகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தனது சமூக ஊடகங்களில் வெளியிட்ட பதிவிலும் இந்தியா எண்ணெய் வாங்கி அதன் மூலம் ரஷ்யாவுக்கு பெரிய அளவில் நிதி ஆதரவாக வழங்குகிறது எனவும், உக்ரைனில் நடைபெறும் போரில் மக்களின் உயிரிழப்புக்கு அவர்கள் கவலை காட்டவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் ஏற்கனவே ட்ரம்ப் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இந்தியா மீது 25% வர்த்தக வரிகள் விதிக்கப்படும் என அறிவித்திருந்தார். அதன்பின் உக்ரைனில் அமைதி ஏற்படாவிட்டால் ரஷ்ய எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது 100% இரண்டாம் நிலை வர்த்தக வரிகள் விதிக்கப்பட வாய்ப்புள்ளது எனவும் எச்சரித்துள்ளார். வாஷிங்டனில் ஏற்பட்ட அணுசக்தி மோதலுக்கு புதிய திருப்பமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் ரஷ்ய எல்லைக்கு மிக அருகில் 2 அணு ஆயுத நீர்மூழ்கிக் கப்பல்களை நிர்வாகத்தால் நிலைநிறுத்த உத்தரவு பிறப்பித்தார். இது அணு ஆயுதம் தொடர்பான ரஷ்யாவின் முன்னாள் அதிபர் மெத்வதேவ் தெரிவித்த கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் நோக்கத்திலேயே மேற்கொள்ளப்பட்டது என கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கைக்கு பதில் அளிக்கும் விதமாக ரஷ்யா தற்போது கடுமையான முடிவை எடுத்துள்ளது. அதன் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்காவுடன் உள்ள அணு ஆயுத ஒப்பந்தத்தில் நாங்கள் சுயமாக ஏற்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகள் இனிமேல் செல்லாது. அந்த ஒப்பந்தங்களில் இருந்து நாங்கள் விலகுகிறோம். அமெரிக்காவுக்கு எதிராக குறுகிய மற்றும் நீண்ட தூரம் செல்லும் அணு ஆயுதங்களை எப்போது வேண்டுமானாலும் செயல்படத் தயாராக வைத்திருப்போம் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.